ஓம் சிவாய திருச்சிற்றம்பலம் சிவாய நமக சிவ சிவாய நமக நீ கேட்ட உதவியை நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன் எந்த திசையிலிருந்து வரும் என்று நான் சொல்வதை வைத்து நீ தெரிந்து கொள் ஆனால் அந்த உதவி மூலம் உன்னுடைய வாழ்க்கையை அடியோடு சந்தோஷமாக மாறப்போகிறது நீ மகிழ்ச்சியான வாழ்க்கையை கேட்டாய் அல்லவா அந்த உதவியை நீ உதாசீனப்படுத்தாமல் பத்திரமாக வைத்து கொள்ள வேண்டும் உதாசீனப்படுத்தி விடாதே அது உன் வாழ்க்கையே அடியோடு போகிறது நீ கேட்ட உதவி எந்த திசையிலிருந்து வரப்போகிறது என்று சொல்கிறேன் இதை நீ முழுமையாக கேள் உன் வாழ்வில் சிக்கலான சவாலான விஷயங்களுக்கு நீ விடை காணப்போகின்றாய் உன் வாழ்வில் இதுவரை இருந்த சிக்கலான விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு போகப் போகின்றது நீண்ட நாட்கள் அதற்கு விடை கிடைக்காமல் இருந்தது அல்லவா உனக்கு ஆலோசனை தருவதற்கும் சரியான மனிதர்கள் இல்லாமல் இருந்தது அல்லவா இப்பொழுது உனக்கு சரியான நபர்களிடமிருந்து சரியான ஆலோசனை வந்து உன்னுடைய சவாலான விஷயங்களை எல்லாம் நீ எதிர்கொண்டு அதற்கு விடை கண்டு அதில் நீ வெற்றியும் பெறப்போகின்றாய் நீ கேட்காமலேயே உனக்கு உதவிகள் எல்லாம் வந்து சேரப்போகின்றது அதுவும் உனக்கு சரியான நேரத்தில் வரப்போகின்றது தெற்கு திசையிலிருந்து உன்னை தேடி ஒரு உதவி உன்னை தேடி வரும் அந்த உதவியை நீ உதாசீனப்படுத்த விடாதே உனக்கான சரியான தீர்வை அந்த சரியான நபர்கள் மூலம் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன் உனக்கு நிச்சயம் நல்ல தீர்வு கிடைக்கும் நீதியே என்றும் வெல்லும் நான் உன்னை சந்திக்க விரும்புகின்றேன் உன்னிடம் பேச விரும்புகின்றேன் ஒவ்வொரு முறையும் நான் உன்னிடம் வருகின்றேன் ஆனால் இந்த முறை நீ என்னை வந்து பார் நீ என்னை ஆலயத்திற்கு வந்து பார் என்று பல முறை உன்னிடம் நான் கூறிவிட்டேன் உன்னால் நேரம் ஒதுக்க முடியாமல் இருக்கின்றாய் ஏதோ ஒரு வேளையில் சிக்கிக் கொண்டிருக்கின்றாய் எனக்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்கு முன்னதாகவே அதற்கான அட்டவணையை தயார் செய் இப்பொழுது இந்த நாளில் நான் என்னுடைய அப்பாவை சென்று தரிசிக்க வேண்டும் என்று நீயே உனக்கான காலத்தை உருவாக்கிக்கொள் அப்பொழுதுதான் முடியும் யாருக்குமே நேரம் கிடையாதுதான் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆசையிலேயே ஓடிக்கொண்டிருக்கிறோம் சிறிது நேரம் கூட ஓய்வு இல்லாமல் அதனால் உனக்கு ஓய்வு தேவைப்படுகிறது என்னை வந்து பார்த்துவிட்டு செல் அப்படியாவது உனக்கு ஓய்வு கிடைக்கட்டும் உன் வாழ்க்கை நன்றாக மாறப்போகின்ற நன்னால் கூடிய விரைவில் உனக்கு வரப்போகிறது என்னுடைய பரிபூர்ண அருளால் உன்னுடைய வாழ்வில் இனி மகிழ்ச்சியான தொடக்கமாக அந்த நாள் அமையப்போகிறது நீ இன்னும் காரியங்கள் அனைத்திலுமே உனக்கு வெற்றி மழை பொழியப் போகிறது உன் குடும்பத்தில் அனைவருக்கும் உன்கிட்ட அன்பாக இருக்கப் போகிறார்கள் நீ நினைத்த மாதிரியே உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகிறது நீ எதிர்பார்த்த காரியமெல்லாம் வெற்றி மேல் வெற்றியாக வந்து போகிறது நீ எடுத்த காரியத்தில் நிச்சயம் வெற்றி பெறுவாய் இது என்னுடைய பகவான் வாக்கு என்று நினைத்துக்கொள் கடவுள் வாக்காகவும் எடுத்துக்கொள் தெய்வ வாக்கு என்றும் நினைத்துக்கொள் நீ எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள் ஆனால் இதுதான் நடக்கும் உனக்கு நீ ஒவ்வொரு நாளையும் கடப்பது தீயின் மீது நடப்பது போன்று மிக கடினமாக இருப்பது போலவும் உணர்ந்து கொண்டிருக்கின்ற அல்லவா நீ என் ஆலயத்திற்கு வா எல்லாம் சரியாகும் எத்தனையோ துன்பங்களை கடந்து வந்த நீ இந்த விஷயத்தில் மட்டும் கடக்க முடியாமல் அவதிப்படுவது ஏன் அப்படி கடக்க வேண்டுமென்றால் நீ என் ஆலயத்தில் வந்து என் காலை தொட்டு நீ வணங்க வேண்டும் நீ என்னுடைய குழந்தை என் பிள்ளையின் வாழ்க்கை தேங்கி இருக்க நான் அனுமதிக்க மாட்டேன் நதி போல முடங்கி நிற்காதே குட்டையாக இன்னும் சிறிது தூரத்தில் நீ எதிர்பார்த்த அளவுக்கு பல சந்தோஷங்கள் காத்திருக்கிறது அங்கு நீ வந்து சேர்ந்து விட்டால் போதும் உன் வாழ்க்கை உயிர ஆரம்பித்து விடும் எழுந்து நட உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் நல்லது நடக்கும் உனக்கு